எட்டு புள்ளி எட்நூத்தி ஐம்பது கிராம் கட்டியை அகற்றி நம்பர் ஒன் டோல்கேட் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனை சாதனை. திருச்சி மாவட்டம் நம்பர் ஒன் டோல்கேட் பகுதியில் புகழினி பல்நோக்கு மருத்துவமனையை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். இந்த மருத்துவமனை ஒன்பது ஆண்டுகளாக சிறிய அளவில் துவங்கப்பட்டு தற்போது அதிநவீன வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் அதிநவீன அறுவை சிகிச்சை மையமும் இங்கு உள்ளது. இந்த அறுவை சிகிச்சை மையத்தில் அறுபத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க பெண்ணின் கர்ப்பப்பையிலிருந்து கட்டியை அகற்றியுள்ளனர். இந்த அறுவை சிகிச்சைகளை மருத்துவர்கள் அனுஜ் சீனிவாசன், சஞ்சீவ், சுரேஷ் கிருபாகர் மற்றும் ரகுபதி ஆகியோர் வெற்றிகரமாக இந்த அறுவை சிகிச்சையை செய்து முடித்தனர். அறுபத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க இந்த பெண்மணிக்கு அறுவை சிகிச்சை முடிந்து தற்போது இன்று வரை மதியம் பனிரெண்டு மணி வரையிலும் நலமுடன் உள்ளார் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். எட்டு கிலோ எட்நூத்தி ஐம்பது கிராம் எடை கொண்ட மிகப்பெரிய கட்டியை அகற்றி மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர்.
வணக்கம். புகழினி மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் கோப்பெருந்தேவி. உங்களுக்காக கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட மிக சிறிய ஒரு கிளினிக் இன்னைக்கு உங்களுக்கான புகழினி ஹாஸ்பிட்டலாக பரிணாமம் அடைந்து ஒரு மாதத்திற்கு முன்பு திறப்பு விழா செய்யப்பட்ட எங்களது மருத்துவமனையில் அன்பும் அறமும் என்கின்ற வாசகத்தை எங்களுடைய நோக்கமாகவும் கடமையாகவும் எடுத்துக்கொண்டு சமூகத்திற்காக எங்களால் இயன்ற மருத்துவ பணியை அறத்தோடு செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் இயங்கி வந்து கொண்டிருக்கிற உங்களுடைய பேராதரவுடன் உங்களுடைய நம்பிக்கைக்கும் அன்புக்கும் பாத்திரமாகி கடந்த ஒன்பது வருடங்களாக பயணித்து கொண்டிருக்கும் நாங்கள் எங்களின் மகிழ்ச்சியான செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் அகம் மகிழ்கிறேன். முதல் முறையாக இன்று நமது நவீன அதிநவீன மருத்துவ வசதிகளுடன் கூடிய நவீன அறுவை சிகிச்சை அரங்கத்தில் இன்று முதன் முறையாக ஒரு அறுவை சிகிச்சை மிகவும் பாதுகாப்பான முறையில் பல சவால்களுடன் சிக்கல்களை எதிர்கொண்டு மிகச் சிறப்பாக கடந்து வந்திருக்கிறோம். இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு அறுபத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க பெண்மணியினுடைய கர்ப்பப்பை கட்டியை அகற்றுவதற்காக ஐந்து மணியிலிருந்து சுமார் ஆறு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு ஆறே முக்கால் கிலோ ஆறு கிலோ எண்ணூற்றி ஐம்பது கிராம் எடையுடன் கூடிய ஒரு கட்டியை மிகச் சிறப்பாக எங்களுடைய மருத்துவர் doctor Anuj Srinivasan sir, doctor Urologist doctor Sanjeev sir and doctor Sudha Suresh sir and எங்களுடைய anaesthetist sir doctor Kirubakar and Raghupathi, எங்களுடைய டீம் எல்லாருமே சேர்ந்து மிகச் சிறப்பாக பல சவால்களை ஆறு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மிகவும் பாதுகாப்பாக நோயாளியை காத்ததோடு மட்டுமல்லாமல் கட்டியை அகற்றியதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
Suresh
இந்த சேவையை நாங்கள் இன்னும் மிக அதிகமாகவும் நேசித்தும் இனிவரும் காலங்களிலும் செய்வோம் என்கின்ற உறுதியளித்து எங்களுடைய மகிழ்ச்சியை நாங்கள்
வெளிப்படுத்துகிறோம்.
வெளிப்படுத்துகிறோம்.
இப்போ அவங்க எப்படி இருக்காங்க மேடம்? நல்லா இருக்காங்களா? சர்ஜரி முடிஞ்சோன்னே?
ரொம்ப நல்லா இருக்காங்க.
பேஷண்ட் இப்போ வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்காங்க.
ஐசியூல இருக்கிறாங்க. ஒரு
அவங்களுடைய வைட்டல்ஸ் எல்லாமே, அவங்களுடைய நாடி துடிப்பு எல்லாமே, இருதய துடிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. நல்லா இருக்காங்க.